வணக்கம். இருபத்தெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று செல்வன் பாலகிருஸ்ணன் டிபிஷன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது அன்பு பெற்றோர்களான திரு செல்லக்கண்டு பாலகிருஷ்ணன் மற்றும் திருமதி சுகந்தி பாலகிருஷ்ணன் அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியிருப்பது உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க மனிதநேய செயலாகும். இத்தகைய கருணைமிகு செயல்கள் சமூக ஒற்றுமையையும் மனித நேயத்தையும் வளர்க்கும் சிறந்த எடுத்துக்காட்டாகும். இனிய பிறந்த நாள் காணும் செல்வன் பாலகிருஸ்ணன் டிபிஷன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர் பல்லாண்டு காலம் சீரும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.